வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
பொறியாளர் தேன்மொழி அறக்கட்டளையின் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு முகாம் தஞ்சையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை சாலை ரோட்டரி சங்க கட்டிடத்தில் பொறியாளர் தேன்மொழி அறக்கட்டளை சார்பில் உடலுறுப்பு தான விழிப்புணர்வு முகாம் தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. திருவையாறு அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவரும் பொறியாளர் தேன்மொழி அறக்கட்டளை நிறுவனரும் தேன்மொழியின் இணையருமான மருத்துவர் ஏ எஸ் லோகநாதன் வரவேற்புரையாற்றினார். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனை மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரும் மருத்துவமனை கண்காணிப்பாளருமான பேராசிரியர் மருத்துவர் சி ராமசாமி, தமிழ்நாடு அரசு மருத்துவமனை சங்க மாவட்ட தலைவரும் மருத்துவம் மற்றும் குடும்ப நலம் நலப்பணிகள் துணை இயக்குனர் மருத்துவர் ஏ அன்பழகன், தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிலைய மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஏ செல்வம், பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் நியூட்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தஞ்சாவூர் மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி நோடல் அலுவலர் மருத்துவர் லியோ உடலுறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு உரையாற்றினார். திருச்சி மருத்துவக் கல்லூரி ஓய்வு பெற்ற இதயவியல் பேராசிரியர் பாலசுப்பிரமணியன், திருச்சி ஹர்ஷமித்ரா புற்றுநோய் மற்றும் பல்நோக்கு மருத்துவமனை இயக்குனர் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜி ராஜ்வர்தன், திருச்சி ஆரோக்கியா மருத்துவமனை இயக்குனர் கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் என் பெரியசாமி, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஏ ராஜேந்திரன், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் மருத்துவர் ஏ வினோத், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் முத்துவிநாயகம், திருவையாறு அரசு மருத்துவமனை மருத்துவர் மோகன்ராஜ், திருச்சி மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் மருத்துவர் ராஜ்மோகன், பெரம்பலூர் ஸ்கேன் சென்டர் மருத்துவர் கதிரவன் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினார்கள். அறக்கட்டளை நிர்வாகி மருத்துவ மாணவர் கே எல் காவியவர் சினி நன்றியுரையாற்றினார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எம் கணபதி நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். தஞ்சாவூர் செய்தியாளர் பி கருணாகரன்.